ரெண்டு நாளாகமம். சாலமோன் கற்களைப் போல அதிகப்படுத்தியது எதனை? ஏ வெள்ளி, பி பொன், சி வெண்கலம், டி வைடூரியம். விடை ஏ வெள்ளி. ரெண்டு நாளாகமம் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம். வனாந்தரத்தில் சாலமோன் கட்டியது என்ன? ஏ பலிபீடம், பி தத்மோர், சி ஆலயம், டி அரண்மனை. விடை பி தத்மோர். ரெண்டு நாளாகமம் எட்டாம் அதிகாரம் மூன்று மற்றும் நான்காம் வசனம். தீருவின் ராஜா அனுப்பிய புத்திமானாகிய நிபுணன் யார்? ஏ ஈராம், பி சகரியா, சி ஒர்னான், டி ஈராம் அபி. விடை டி ஈராம் அபி. ரெண்டு நாளாகமம் ரெண்டாம் அதிகாரம் பதினொன்று மற்றும் பதிமூன்றாம் வசனம். கர்த்தருடைய ஆலயம் கட்ட தாவீது குறித்து வைத்த ஸ்தலம் டேஷ் மலை டேஷ் களம். ஏ சீனாய் ஒர்னான், பி ஒலிவ சகரியா, சி மோரியா ஒர்னான், டி கீஸ் சகரியா. விடை சி மோரியா ஒர்னான். ரெண்டு நாளாகமம் மூன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். ஐஸ்வர்யத்திலும் ஞானத்திலும் சிறந்தவனாயிருந்த ராஜா யார்? ஏ சாலமோன், பி தாவீது, சி பார்வோன், டி சவுல். விடை ஏ சாலமோன். ரெண்டு நாளாகமம் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனம். முதியோர் சொன்ன ஆலோசனையை தள்ளிவிட்டு வாலிபரின் ஆலோசனையை செயல்படுத்திய ராஜா யார்? A Jeroboam, B Abijah, C Solomon, D Rehoboam. விடை டி ரெகொபெயாம். ரெண்டு நாளாகமம் பத்தாம் அதிகாரம் ஆறு மற்றும் எட்டாம் வசனம்.
கர்த்தாவே, பலம் உள்ளவனுக்காகிலும் பலனற்றவனுக்காகிலும் உதவி செய்கிறது உமக்கு லேசான காரியம் என்று ஜெபித்த ராஜா யார்? A Asa, B Abijah, C யோசபாத், D தாவீது. விடை ஏ ஆசா. ரெண்டு நாளாகமம் பதினாலாம் அதிகாரம் பதினோராம் வசனம். தன் வழிகளை தன் தேவனாகிய கர்த்தருக்கு முன்பாக நேராக்கினதினால் பலப்பட்டவன் யார்? A Ahaz, B Jotham, C Uzziah, D Abijah. விடை பி யோதாம். ரெண்டு நாளாகமம் இருபத்தி ஏழாம் அதிகாரம் ஆறாம் வசனம். யூத ஜனங்களை தங்கள் நாட்டிற்கு செல்ல அனுமதித்தது யார்? A Nebuchadnezzar, B Artaxerxes, C Koresh, D Ahasuerus. விடை சி கோரேஸ். ரெண்டு நாளாகமம் முப்பத்தி ஆறாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம். சாலமோன் ஆலயமும் அரண்மனையும் கட்ட சுமை சுமக்க எத்தனை பேர்? மலையில் மரம் வெட்ட எத்தனை பேர்? இவர்கள் மேல் தலைவர்கள் எத்தனை பேர்? ஏ எழுபதாயிரம், எண்பதாயிரம், நாலாயிரத்தி அறநூறு. பி எண்பதாயிரம், எழுபதாயிரம், ரெண்டாயிரத்தி நானூறு. சி அறுபதாயிரம், ஐம்பதாயிரம், மூன்றாயிரம். டி எழுபதாயிரம், எண்பதாயிரம், மூன்றாயிரத்தி அறநூறு. விடை டி எழுபதாயிரம், எண்பதாயிரம், மூன்றாயிரத்தி அறநூறு. ரெண்டு நாளாகமம் ரெண்டாம் அதிகாரம் ஒன்று மற்றும் ரெண்டாம் வசனம்.